Taste Daily. Taste the Daily.
ஏற்கனவே அவங்க காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது ஜாலியாக இருந்திருக்காங்க, வெளிநாடுலாம் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க, நல்லா மாடலிங்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அழகான பெண்மணி ஆர்த்தி வந்து நடிக்க மாட்டேன், நான் மிஸ்ஸஸ் ஜெயம் ரவி தான் சொன்னாங்க. சினிமாக்காரனை நம்பாத, அது நடிகரை நம்பாத, வேண்டாம், அவன் வாழ்க்கை பாழாயிரும், ஏன்னா அவங்க நிறையா நடிகரோட தொடர்பு வச்சுருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் ரெண்டு பேரும் உறுதியாக இருந்தாங்க, கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் கூட எப்போல்லாம் மகளுக்கும் மருமகனுக்கும் சண்டை வருதோ அப்போல்லாம் என்னுடைய ஆதரவு வந்து என்னுடைய ஜெயம் ரவி மருமகனுக்கு தான் ஆதரவு இருந்துச்சு. இடையில ஒரு சின்ன சலசலப்பு வந்துச்சு, ஒரு நடிகரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்துட்டாங்க. அப்போ ஜெயம் ரவிக்கு அந்த நடிகரும் சண்டை வந்துங்கிற உண்மைதான். ஒரு மேனியா என்னென்னா, ஒருத்தர் விவாகரத்து பண்ணிட்டாங்க, பண்ண போகிறாங்க இல்லை பண்ணிட்டாங்கன்னா அது நடிகருக்கு வந்து மார்க்கெட்டு போயிடும். ஒரு மாதம் அவர் வந்து மும்பையில் இருந்துட்டார். இப்போ அவர் ஷூட்டிங் கிடையாது, கோவாவுக்கு பக்கம் அங்கே நடிகையோட போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜெயம் ரவி வந்து பிஸியாக இருந்தாருன்னு வச்சுங்க சினிமாவில் வந்திருக்காது.
இந்த பிரச்சனை வந்திருக்காது,
ஏன்னா அவருடைய நோக்கம் பூரா ஆர்டிஸ்ட்டுங்கிறதுல போயிடும். அதாவது இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் மனைவி நடத்த கெடுதவள் அப்படின்னு சொல்லணும், அதுக்கு ப்ரூவ் பண்ணணும். அந்த மாதிரிலாம் அவர் சொல்லவே இல்லை. அதாவது ரெண்டு பேரும் கீரியும் பாம்பு இருந்ததுன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் இணைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஆரம்பத்துல தான் சொல்லிட்டு இருக்கேன், நட்டாத்தில் விட மாட்டார். ரெண்டு பேரும் ரெண்டு தரப்புல இருந்தும் ஆட்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
எப்படியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
ஆமாம்,
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த நடிகர், சினிமா விமர்சகர் திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
ஜெயம் ரவி ஆர்த்தி விவகாரம் இன்னைக்கு பெருசா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. முதல்ல வந்து ஜெயம் ரவி அவர்கள் நான் வந்து கனத்த இதயத்தோடு என் மனைவி விட்டு பிரிகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் இரண்டு நாள் கழித்து திரு ஆர்த்தி அவர்கள் எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க, அவர் தன்னிச்சையா முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நான் நானும் என் குழந்தைகளும் அவருக்காக வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்த விவாதத்தை வந்து வழக்கமாக நடிகர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்க விவாகரத்து இப்போ சமீபத்தில் கொடுத்தது யாருன்னா, ஆமாம், அதை பார்த்து அதை கம்பேர்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
தொடர்ச்சியா ஓ
இப்போ ஜிவி பிரகாஷ்குமாரும் சைந்தவியும் விவாகரத்து சொன்னாங்க. அப்போ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருமே சொல்லலை, நாங்கள் நண்பர்களாகவே பிரிகிறோம், சேர்ந்து வாழ முடியலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் சைந்தவி பற்றி பேசலை, சைந்தவியும் ஜிவி பிரகாஷை பற்றி பேசலை. அதே மாதிரி இன்னொரு இது வந்து தனுஷும் ஐஸ்வர்யாவும் இது வரைக்கும் ஊடகங்கள் என்னையும் சேர்த்து தான் பேசிக்கிட்டே இருக்குமே தவிர தனுஷோ ஐஸ்வர்யாவோ வாயை திறக்கலை.
ஐஸ்வர்யம்
அதாவது அவங்க வந்து அப்பா அம்மா என்ற ஸ்தானத்தில் எந்த இதையும் விட்டு கொடுக்கல. அவரும் பசங்களோட போகிறாரு, பசங்களுக்கு வந்து நல்லது கெட்டது செய்கிறாரு.
நல்லது கெட்டதெல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு.
அது மட்டும் இல்லை, பையனை வச்சு ஒரு பையனை ஒரு கேரக்டரில் அறிமுகப்படுத்தியிருக்காரு, பையனை வந்து பாடலாசிரியர் அறி அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதை இந்த தரப்புலேருந்து ஏற்பு தெரியல. என்ன காரணம்னா, இப்போ அப்பா அம்மா சேர்ந்து வாழணும்னு முடிவு செய்ய வேண்டியது அந்த ரெண்டு பேர் தான். ஏன்னா அவங்க குழந்தைகள் தான்.
குழந்தைகள் தான்.
அப்பா அந்த குழந்தைகளுக்காகவாவது வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும். அப்போ அவங்க வந்து அடுத்த ஜீவனாம்சம் அப்படிலாம் போகும்போது விரும்ப மாட்டாங்க. சமீபத்தில் ஒரு சின்ன சிக்னல், அதாவது ரொம்ப இருட்டாக இடத்துல அந்த வண்ணத்தை பூச்சி அப்படியே வந்துச்சுன்னா தெரியும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு பிரகாசம் என்னென்னா, இப்போ வந்து நம்ம தனு ஐஸ்வர்யா போட்ட ஒரு இன்ஸ்டாகிராமுக்கு அவர் லைக் கொடுத்துருக்காரு. யார்? தனுஷ்.
ஓ!
அதாவது ரெண்டு பேரும் கீரியும் பாம்பு இருந்ததுன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் இணைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஆரம்பத்துல தான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது ரஜினிகாந்த் உயிரோடு இருக்க வரைக்கும் தன்னுடைய மகளை வந்து இந்த மாதிரி அவர் நட்டாத்தில் விட மாட்டார். ரெண்டு பேரும் ரெண்டு தரப்புல இருந்தும் ஆட்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
எப்படியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
ஆமாம், அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே வந்து ஒரே நேரத்தில் வந்து கொடுத்தாங்க, ரெண்டு தம்பதிகளும், சைந்தவி ஜிவி பிரகாஷ், தனுஷ் ஐஸ்வர்யா. இந்த விஷயத்தில் மாறுபட்டதாயிட்டு எப்படின்னா, தன்னுடைய மனைவியோட ஒப்புதல் இல்லாமல் ஒரு விவாகரத்து கட்டுறாரு.
ஓ!
அது கோர்ட்டில் ஜவ்வு இழுக்கும். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா பிரசாந்த் எடுத்துங்க, அவர் வந்து ஒன் சைடாக கொடுத்தார்.
கரகலட்சுமி மேல.
எத்தனை வருஷம் இழுத்து இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்காரு. இப்போ அவர் கல்யாணம் பண்ண போகிறார். அப்போ எத்தனை வருஷம் போச்சு? கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் டைம். இந்த விவாகரத்து மட்டும் அவ்வளோ சீக்கிரத்தில் டோப்பு நீங்கள் புரிஞ்சு போங்கன்னு இந்த
நீதிபதி அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. அப்போது அவரும் வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்ல, எனக்கு நான் சூழ்நிலை கைதியாக இருக்கேன், எனக்கு வந்து வாழ பிடிக்கலன்னு சொல்கிறாரு தவிர வேற. அதே மாதிரி அவர் எந்த வித சந்தேகத்தையும் அவர் கிளப்பலை. அதாவது இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் மனைவி நடத்த கெட்டவள் அப்படின்னு சொல்லணும், அதுக்கு ப்ரூவ் பண்ணணும். அந்த மாதிரிலாம் அவர் சொல்லவே இல்லை. அதே மாதிரி அவர் அவர் தரப்பில் நான் தெரிஞ்சுக்கிட்டது ஏற்கனவே நான் என்னென்னா, ஒரு மாதம் அவர் வந்து மும்பையில் இருந்துட்டார். இப்போ அவர் ஷூட்டிங் கிடையாது, மும்பையில் இருந்துட்டார். அப்போ சில ஆட்கள் வந்து என்ன செய்றாங்க, மும்பையிலேருந்து கோ கோவாக்கு பக்கம் அங்கே நடிகையோட போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து நடிகை இங்கே வந்து தெரியும், ஜெயம் ரவி ஏற்கனவே வந்து அழகாக இருக்கார், நல்ல நடிகர், ரெண்டு பட வாய்ப்பு சொல்லுவாருன்னு நினச்சிருக்கலாம்.
கண்டிப்பா.
மற்றபடி கம்பெனின்னு வேறு, ஒய்ஃப் வேறு, லவ்வர் வேறு, அதனால் அந்த லெவலுக்கு போகலை. ஆனால் இப்போ ஜெயம் ரவி வந்து பிஸியாக இருந்தாருன்னு வச்சுங்க, சினிமாவில் வந்திருக்காது.
இந்த பிரச்சனை வந்திருக்காது.
ஏன்னா அவருடைய நோக்கம் பூரா ஆர்டிஸ்ட்டுங்கிறதுல போயிடும். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு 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 மேனியா என்னென்னா, ஒருத்தர் விவாகரத்து பண்ணிட்டாங்க, பண்ண போகிறாங்க இல்லை பண்ணிட்டாங்கன்னா அந்த க கணவன் நடிகருக்கு வந்து மார்க்கெட் போயிடும்.
ஓ,
அது நிறைய உதாரணம். ஏற்கனவே உங்களுக்கு பார்த்திபன் எடுத்துக்கலாம், சீதா நம்ம ராமராஜன் எடுத்துக்கலாம். எவ்வளோ நல்ல படங்கள் கொடுத்தும் ஹீரோக்களுக்கு.
உச்சத்துல இருக்க ஹீரோக்களுக்கு
ஆனால் அதையும் மீறி பார்த்திபன் பல படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காரு, சீதாவும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ க கல்யாணத்தில் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. பழைய விஷயங்கள்லாம் மறந்துடுங்க. இப்போ சீதா என்ன சொல்கிறாங்க, நான் நடிக்காமல் நடிப்பை நிறுத்தியது தான் நான் பண்ண தவறு. கல்யாணத்தை பூரா நடிக்க மாட்டேன்னு சொன்னோம்ல, அது நிறுத்திய தவறுன்னு சொல்கிறாங்க. அதாவது என் ஒருவர் தன்னுடைய அடையாளத்தை இழந்து விடக்கூடாது.
கண்டிப்பா அது சினிமா துறையில
சீதா தரப்பில் ஒரு நியாயம் இருக்குது. எப்படின்னா, சீதா ஒரு நடிகை, நான் என்னுடைய திருமணத்துக்காக என்னுடைய நடிப்பை திறந்துடக்கூடாது, அது செஞ்சு தவறுங்கிறாங்க. இதை ஒன்று சொன்னால் நம்ம நூறு புரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி இந்த விஷயத்தில் எப்படின்னா, அவங்க மா அவங்க மாமியார் நடித்த படத்தெல்லாம் தொடர்ந்து மூணு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு மாமியார் ப்ரொடக்ஷனில்.
மாமியார் ப்ரொடக்ஷன்ல.
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி முதல்ல ஆர்த்தி வந்து என்கிட்ட வந்து கல்யாணம்னு சொல்லும்போது நான் ஏற்பு தெரிவித்தேன். சினிமாக்காரனை நம்பாத, அது நடிகரை நம்பாத, வேண்டாம், அவன் வாழ்க்கை பாழாயிரும், ஏன்னா அவங்க நிறையா நடிகரோட தொடர்பு வச்சுருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் ரெண்டு பேரும் உறுதியாக இருந்தாங்க, கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் கூட எப்பெல்லாம் மகளுக்கும் மருமகனுக்கும் சண்டை வருதோ அப்போல்லாம் என்னுடைய ஆதரவு வந்து என்னுடைய ஜெயரவி ம மருமகனுக்கு தான் ஆதரவு இருந்துச்சு. அப்போ என் மகாஜி கூட சொல்லுவா, எப்போ தான் நீ உன் மருமகனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லுவாள். என்ன காரணம், என்னுடைய மகளை பற்றி நல்லா தெரியும், அதை விட என்னுடைய மருமகனை பற்றி தெரியும்.
ஓ,
அதாவது ஆரம்பத்திலேயே ஆர்த்தி வந்து ஒரு பெரிய குடும்பத்து பெண், பெரிய அதாவது கோடீஸ்வரர் ம மருக.
ஒரு மல்டி மில்லியனர் மாதிரி.
அப்போது இன்றைக்கு இவ்வளவு ஜெயமரவி இவ்வளவு படத்தில் நடித்தாலும் கதாநாயகனாக இருந்தாலும் ஒப்பீடு செய்யும் பொழுது ஆர்த்தியுடைய ஃபேமிலி அந்த சொத்து மதிப்பு அதிகம். ஏற்கனவே அவங்க காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது ஜாலியாக இருந்திருக்காங்க, வெளிநாடுலாம் சுற்று பயணம் பண்ணியிருக்காங்க, நல்லா மாடலிங்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அழகான பெண்மணி. அதாவது எவ்வளவோ தடுத்து பார்த்தார் ஆரியா, ஷாயிஷா நடிக்க வந்துட்டாங்கல்ல.
ஆமா.
ஆனால் இந்த பொண்ணு அதை ஒத்துக்கலை. ஆர்த்தி வந்து நடிக்க மாட்டேன், நான் மிஸ்ஸஸ் ஜெயம் ரவி தான் சொன்னாங்க. இடையில ஒரு சின்ன சலசலப்பு வந்துச்சு, ஒரு நடிகரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்துட்டாங்க. அப்போ ஜெயம் ரவிங்க அந்த நடிகரும் சண்டை வந்துங்கிற உண்மைதான், யாரும் மறுக்கலை, உண்மைதான், அது மறுக்கலை.
ஓ, அதெல்லாம் உண்மைதான்.
அதுக்கப்புறம் ஆர்த்தி வந்து நம்ம ஜெயம் ரவிட்ட சமாதானம் போயிட்டாங்க. என்ன, அவங்க வெளிநாடு போகும்போது ஒரு இடம் சொல்லாமல் போயிட்டாங்க.
ஜெயம் ரவி
தோழியர் வட்டம் ஒரு பத்து பேர் இருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தோழியர் வட்டத்தை கட் பண்ணணும், அதே மாதிரி இப்போ புருஷனும் தோழர்கள் வட்டத்தை கட் பண்ணணும்.
என்ன?
எல்லாத்துக்கும் காரணம் கல்யாண மந்திரம் தான். அது அப்படி இருக்கும்போது அது தெரிந்து தான் கல்யாணம் பண்ணார் ஜெயம் ரவி. நம்ம பொண்ணு வந்து ஒரு மாடர்ன் கேர்ள், அதுக்கும் தோழியர் வட்டாரம் இருக்குது, நீ அடிக்கடி சிங்கப்பூர், மலேசியா, பேங்காக்லாம் போகிறவங்க தான். இவருக்கிட்ட அவரோட பெர்மிஷன் கேட்கல போல் அது ஒரு கோபம் வந்துருச்சு. அதுதான் ஒரு அடிப்படை காரணங்கிறாங்க. இவர் என்ன பண்ணார், ஷூட்டிங் இருந்ததுன்னா மன உளைச்சல் இருந்திருக்க மாட்டார், இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மும்பை போயிட்டார். இந்த மாமியார் ஃபோன் பண்ணாங்கன்னா எடுக்கவே இல்லை. அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, நான் எப்போவுமே என்கிட்ட வந்து என்ன ஆர்த்தியை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுற என் மருமகன் இந்த முறை அவர் பேசவே இல்லை, ஃபோனே எடுக்க மாட்டேன்ட்டார். அதுதான் இவ்வளோதும் காரணம். என்கிட்ட பேசியிருந்தாருன்னா, மனம் விட்டு பேசியிருந்தாருன்னா அவர் வந்து இந்த மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா என்கிட்ட கேட்கவே இல்லை, ஆர்த்தி இன்னைக்கு கேட்கவே இல்லை. என் ரெண்டு பிள்ளைகளை வச்சு நான் எங்கே போவேன் போ, என் ரெண்டு பிள்ளைகளுக்கு தாப்பேன் கேட்பேன், என்ன செய்வேன்?
ஓ!
அது மட்டும் இல்லாமல் அந்த பையனை நடிக்கலாம் வச்சுருக்காரு அவர்.
ஆமா. டிக் டிக்னு ஒரு படம் ஏதோ சம்திங்.
ஆ படத்தில் நடிக்க வச்சார். ஒரு அன்பானவர். அந்த பாடல் காட்சியெல்லாம் அவருடைய பாசம், மன மகன் மேலே உள்ள பாசம்லாம் தெரியும். அப்படிப்பட்டல இது வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி தற்காலிக பிரிவு தான்.
ஆனா இருந்தாலும் சமூக வலைதளங்கள்ல பெருசா போயிட்டு இருக்கு சார். இது மாதிரி ஜெயம் ரவி வந்து இப்ப நைட் ஷூட் போனா கூட த்ரீ நைட்ல போய் நிப்பாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல.
ஏங்க சமூக
மேக்கப் பண்ணு மத்த ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன பண்றாரு அப்படின்னு கேட்பாங்க ஆர்த்தி. இதனாலே பெரிய இஷ்யூ இருக்கு போல அப்படின்னு சொல்லி சமூகத்துல இப்ப ஒரு குற்றச்சாட்டு பரவிட்டு இருக்கு. உண்மை எப்படி?
இல்லை, அது இருக்கலாம், அதில் தப்பே இல்லை, இருக்கும். அதாவது எப்படின்னா, நடிகர் மட்டும் நடிச்சுக்கிட்டு அவங்க மனைவி வீட்டில் இருந்தால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தவங்கன்னா அவங்க சினிமாவில் இருந்தாங்கன்னு வச்சுங்க தெரிஞ்சிருக்கும் இதான் சினிமான்னு.
ஆமா.
அவங்க அம்மா தான் சினிமாவில் இருந்தாங்க. அவங்க அம்மாவோட கெட்டிக்காரத்தனமாக என்ன பண்ணாங்கன்னா, ரவின்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து கல்யாணம் பண்ண உடனே ஒரு படம் தான் பண்ணார். ஒரு படத்தை விஜயகுமார், சுஜாதா விஜயகுமார், அவர் வந்து ஒரு படம் தான் நடித்தார், நிறுத்திட்டார்.
விஜயகுமார், சுஜாதா விஜயகுமார்.
இந்த அம்மாவுடைய வேண்டாம் நடிக்க வேண்டாம், நீ ஏதாவது வேற என்னையில பண்ண மாதிரி வேற ஒருத்தர் லவ் பண்ணிடுவேன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அவரும் ஹஸ்பண்ட் ஆகிட்டார், பிரச்சனை இல்லை. ஸோ நீ வந்து அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க சந்தேகப்படக்கூடாது. ரெண்டு பேருக்குமே காரணம் சந்தேகம் தான். அந்த சந்தேகத்தை இப்போ ஜெயரவி அப்பாவோ ஜெயரவி அப்பாவும் சுஜாதா விஜயகுமாரும் பேசுனாங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்குது. அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, இவர் வீட்டிலேருந்து தனியாக தனி கொடுத்தனும் போனால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது.
ஆமா.
மாமியார் வீட்டில் இருந்துட்டார், அதாவது வீட்டு மாப்பிள்ளை ஆகிட்டார்.
அது என்னைக்குமே அது ஒரு பிரச்சனை தான் சார்.
ஆமாம், அது அதாவது எப்படின்னா, ஜெயம் ரவி வேறு படங்கள் நடித்து பெரிய லெவலில் போயிட்டு இருந்தாருன்னா இந்த பிரச்சனை வராது. ஆனால் இவர் மாமியாருடைய நடிச்சிட்டாரு.
ப்ரொடக்ஷன்லேயே நடிச்சிட்டாரு.
அந்த மாதிரி யாருக்குமே டிவி சீரியல்லாம் நடித்த டிவி சீரியல்லாம் தொ தயாரித்தவங்க.
எடுத்து
நான் சுஜாதா விஜயகுமார் டிவி சீரியலில் மூணு டிவி சீரியல் நடிச்சிருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் படம் டிவிக்காக எடுத்தாங்க. அந்த படத்துக்கு கதாவசனம் எழுது சிங்கம்புலி, டைரக்டர் வந்து சுந்தர்சி. அப்போவே அப்போவே அவங்களுக்கு இந்த சினிமா ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்ன, காஸ்டியூம்னா என்ன, நடிகர்களுக்கு சம்பளம் எவ்வளவு, ஜிஎஸ்டி போக்குவரத்து எல்லாம். அதாவது பொம்பளைங்க மட்டும் தொழிலதிபர் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக முன்னுக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த எப்படி உணர்வுகள் அதிகமோ அந்த உணர்வுகளும் அதிகம். நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் தான் அதிகமான டிவி சீரியல் எடுத்தது. குட்டி பத்துமணி, ராதிகா, இந்த அம்மா மூணு பேரும் தான்.
ராதிகா.
ஏன்னா அவங்களுக்கு யார் யார் என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். எப்படி டேரக்டரை தூக்குறதா வேண்டாமா, அவர் இருக்காரா, அவருக்கு மார்க்கெட் இருக்கா, இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சவங்க. அதனால் இந்த அம்மாவுக்கு இந்த அம்மாவிட்ட வேலை செஞ்சாச்சுன்னா அவன் சம்பளம் வாங்க முடியும், இல்லை பேட்டை வாங்க முடியும், ஓவராக ஏதாவது திருட முடியாது. அதனால் அந்த அம்மா ஒரு அயன் லேடின்னே பேர் எடுத்துவாங்க சுஜாதா ஜெயக்குமார். அதே மாதிரி இவர்கிட்ட சரி மருமனாலும் சம்பளம் அதிகமாக கே கே சம்பளம் கேட்டிருக்காங்க. எவ்வளோ மருமனை இந்த படத்துக்கு புது படத்துக்கு சம்பளம் அப்படின்னோடனே அந்த படம் வந்து பாண்டியராஜ் டைரக்ட் பண்ணி கதை கேட்டிருக்காரு. கதை ஓகே, அந்த அம்மாவும் கதை கேட்டாங்க, ஓகே. பாண்டியராஜுக்கு அட்வான்ஸும் கொடுத்தாச்சு. இவர் ஹீரோ ஜெயரவி. அப்போ பாண்டியராஜ்கிட்ட பேரம் பேசி ஒத்துக்க வச்சுட்டாங்க. இதை பாண்டியராஜ் சொல்லிடுறாங்க, உங்கள் மாமியார் ரொம்ப கெட்டிக்காரங்க, என்னைய என் சம்பளத்தையே குறைச்சிட்டாங்க அப்படின்ட்டாரு.
ஆ
அப்போ அடுத்த கட்டம் வந்து மறுபடியும் உங்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னு கேட்டால் நமக்குள்ளே என்ன அப்படியே தான் பேசி பேசுறீங்களா, ஒரு சம்பளம் சொல்லியிருக்காரு, கெத்து கட்டியிருக்காரு, உங்களுக்கு அவ்வளோ சம்பளம் கிடையாதுன்ட்டாங்க. அது இவர் கேட்டதும் தப்பு, அவங்க சொன்னதும் தப்புன்னு நம்ம சொல்லியிருக்கலாம். ஆனால் சொல்லுவாங்களே, ஒரு தொழிலதிபருங்கும்போது மா அதாவது
இல்ல மார்க்கெட்ல என்ன பிரைஸ்ங்கிறது தெரியும்ல, சக ப்ரொடியூசருக்கு தெரியும்.
அவர் மார்க்கெட்டில் உங்களுக்கு அந்த சம்பளம் இல்லை, அதுலேயே கொஞ்சம் அவருக்கும் மாமி மாமியாருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்திருக்கு, அதுவும் உண்மைதான். ஆனால் இப்போ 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 ரெண்டு பேர் தரப்புலையும் சமான பேச்சு போயிட்டுருக்கு.
சீக்கிரம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
சின்ன ஒன்று சின்ன இருக்குது, நூற்றுக்கு நூறு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பசங்க இல்லை. இப்போ இவர் அவன் அந்த அம்மாவுடைய ஒப்புதல் இல்லாமல் போயிருக்காரு, நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. அந்த அம்மாட்ட ஒப்புதல் இல்லாமல் விவாகரத்து கேஸு ஓகே ஆகாது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஆகணும். அந்த காரணத்தை இவர் படுத்து கிடந்து எச்சில் துப்புற மாதிரி இருக்கும்.
ஆமா, வெறுமனே துப்புறீங்க மாதிரி தான்
ஆமாம், அதனால் அது பரபரப்பாக பேசப்படும் கொஞ்ச நாளைக்கு. இப்போ எப்படி தனுஷ் ஐஸ்வர்யா பேசுனாங்க, ஜிவி பிரகாஷ் ஜிவி பிரகாஷுக்கு மார்க்கெட்டுக்கு தான் செய்யுது. இந்த அம்மாவும் தனியாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி அப்புறம் போகும்போது இப்போ போக போக சரி இந்த பழைய நினைவுகள் வரும்போது காதலில் ஊடல் வர்றது சகஜம், சண்டை வர்றது சகஜம், அப்படி யோசிச்சு பார்ப்பாங்க. அந்த பழைய வாழ்க்கையை நினச்சி வரும்போது ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இது செலிபிரிட்டிங்கிறதுனால வெளியே தெரியுது.
வெளியில தெரியுது.
மத்
இருந்தாலும் இப்ப சினிமா திரையுலக திரையுலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிகளுக்கு வந்து இப்ப விவாகரத்து நடக்குது சார். அது மெயினா என்ன காரணம் நினைக்கிறீங்க?
மெயினாக என்ன காரணம், ஈகோ, சந்த சந்தேகம் தான். சந்தேகம் சந்தேகம் ஒரு புற்றுநோய், அது பெருசாக போயிட்டுருக்கும்.
இல்ல சினிமாவில இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சானே வர்றாங்க.
சரிங்க, இருந்தாலும் மனசுன்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது பேப்பரில் வர்றதை பார்த்து சில நேரங்க மனசு கஷ்டப்படும். அவர் கோவாவுக்கு போயிட்டார், அங்கே கோவா மதுரையிலேருந்து பம்பையிலேருந்து கோவா போயிட்டார், கோவாவில் ஒரு நடிகையோடு இருக்காருன்னு சொல்லும்போது வரும்போது செய்தியில் வரும்போது மனசு பாதிக்கும்ல, அது இருக்கும். அதை நான் இல்லைன்னு சொல்லலை. அதை வந்து குழந்தைகளுக்காக விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும்.
கண்டிப்பா.
இப்போது புரட்சியாளர் எம்ஜிஆர் வந்து பானுமதி கிடையாது. சரோஜாதேவி, ஜெயலலிதா, லதா, மஞ்சுளா அப்படி போயிட்டு இருந்தில்ல. அந்த அம்மா நடிகைங்கிறதுனால தெரியும் யார் ஜானகிம்மாவுக்கு. சிங்கப்பூருக்கு ஷூட்டிங் போகும்போது லதாவையும் ஜானகியும் ஒரே அறையில் தங்கி தங்க வச்சார் எம்ஜிஆர். ஸோ அதனால் அவர் பெரிய விஷயங்கள் எதுவுமே அது வரல. ஆனால் ஜனங்களுக்கு தெரியும், ஆனாலும் அதை பெருசாக எடுத்துக்கல. அந்த மாதிரி அவங்க நடிகர் நடிகைகள் இருந்ததுன்னாங்க பிரச்சனையே வராது. அதாவது களைப்பாய் ஷூட்டிங் போயிட்டு வரவங்கெல்லாம் களைப்பாய் படுத்துட்டாங்கன்னாலும் மனைவிக்கு சந்தேகம் வரத்தான் செய்யும், அது வராமல் இருக்காது. அந்த சந்தேகம் வராத அளவுக்கு நடிகர்கள் புத்திசாலித்தனமாகவும் சாணக்கியத்தனமாகவும் நடந்துக்கணும் அப்படின்னா பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ பாக்யராஜ் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமாவுக்கு அப்புறம் அந்த மாதிரி நடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ டிவி சீரியல் நடித்தாங்க, மற்ற நடித்தாங்க, ரெண்டு பேருக்குள்ள ஒத்து போகுது இல்லை.
கண்டிப்பா
அந்த மாதிரி வாழும்போது அப்படி எம்ஜிஆர், ஜெயலலிதா, பாக்யராஜ் சார், பூர்ணிமா பாக்யராஜ் மாதிரி இருக்கணும். ஒருத்தர் அது இந்த விட்டு கொடுத்து போகணும்.
விட்டு கொடுத்து போனுங்கிறீங்க.
விட்டு கொடுக்குறது தான், விட்டு கொடுத்தல என்ன என்ன தான் விட்டு கொடுத்து அதில் அது மற்றவங்களுக்காக நம்ம வாழலை, நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழணும். மற்றவன் பற்றி என்னை பற்றி என்ன சொன்னால் எனக்கு என்ன கவலை? அதனால் அப்படி நம்ம தொழில் இது, நம்ம தொழில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ தொழிலில் வந்து நான் சினிமாவுடைய விஷயங்களை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் பிடிக்காது, எங்கள் வீட்டில் மட்டும்தான் பிடிக்காது. இன்றைக்கி காலையில் எக்மோர் ஸ்டேஷனில் வந்தேன், எல்லா ஆட்டோக்காரங்களும் கூடி சேர்ந்துட்டு சார் பிரம்மாஸ் நல்லா பேசுறீங்க சார், எங்களுக்கு பொழுதுபோக்கு இங்கே தான் சார் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் வருது இல்லை.
சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாயிட்டாங்க.
ஆமாங்க, எல்லாம் எல்லாம் ஒருத்தவங்களும் சினிமான்னு சொல்ல யூடியூப் யூடியூப் தான் சொல்கிறான். அதேமாதிரி நானும் வந்து ஒரு கீழே இறங்கி பொய்யா எல்லாம் பேச மாட்டேன். இந்த இந்த பகுதிக்கு நிறைவே நம்ம என்னென்னா King twenty four into seven channel நிச்சயமாக ஜெயம் ரவி ஆர்த்தி இணைந்து சந்தோஷமாக வாழணும்னு தான் நான் வந்து இறைவனை பிரார்த்தித்து கேட்டுக்கிறோம். அதுதான் உங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கும். எந்த ஒரு கணவனும் மனைவியும் பிரிவதில் நம்ம சேனல் சந்தோஷப்படுறதில்லை, நான் சந்தோஷப்படுறதில்லை, நீங்கள் சந்தோஷப்படுறதில்லை. அந்த செய்தி நம்மளை வருத்தப்பட தான் வைக்கிறதே தவிர யாராவது சொல்கிறோமா? இல்லை இல்லை, எவ்வளோ அழகான பையன் ஜெயம் ரவி, அவங்க அப்பா மோகன் சார் எடிட்டரு நல்லவர். எடிட்டர் மோகன் சார் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அவர் இஸ்லாமியராக பிறந்தவர். தங்கவேலு கே தங்கவேலுட்ட போய் வீட்டில் ப வாசலில் படுத்து கிடங்கிறதுக்காரு. காலில் பார்த்து யார் பாருன்னு வீட்டில் வேலைக்கு வச்சுக்கிட்டாரு. அவர் தான் மோகன் பேர் மாற்றினது. ஆரம்ப காலத்தில் எடிட்ரு, அசிஸ்டன்ட் எடிட்டரு, அப்புறம் வந்து டப்பிங் படங்களை தமிழில் ரிலீஸ் பண்ணி அப்படியே கஷ்டப்பட்டு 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 வந்தார். அவர் இஸ்லாமியருங்கிறதே அவர் சொல்லித்தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படியோட அப்படிப்பட்டவருடைய பையன் ஜெயரவி. அவங்க அப்போ அவங்க அண்ணன் ஜெய ராஜா, அவரும் அவருடைய மனைவி குழந்தைகளோட நல்லா தான் இருக்கார். அவரும் அவர் பையன் ஒரு படத்தில் நடிக்க வச்சார். அதனால் பாரம்பரியம் மிக்க குடும்பம். அந்த பாரம்பரிய குடும்பம் மிக்க குடும்பத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரோ மன உளைச்சலில் மன உளைச்சல் காரணமாக அவசரப்பட்டார் ஜெயம் ரவின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் அவங்க அவர் அந்த மன உளைச்சலேருந்து விடுபட்டுருவார், விடுபடணும்.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.